தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
342 கனஅடியாக குறைந்துள்ளது. மேட்டூர் அணையினுடைய நீர் இருப்பை பொறுத்த வரைக்கும் 92 TMC நீடித்து வந்த நிலையில் தற்போது 91.49 TMC சரிந்துள்ளது. அணையினுடைய நீர்மட்டம் 118.88 அடியாக குறைந்துள்ளது. அணையில் இருந்து டெல்டா, அதாவது காவிரி டெல்டா பாசனத்துக்காக 15,000 கனஅடி தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விட்டு விட்டு மழை பெய்து வருவதால் தேவைக்கு ஏற்றவது போல் தண்ணீர் திறப்பு என்பது அதிகரித்ததும் குறைவதும் தற்போது அதிகாரிகள் கண்காணித்து இதனை திறந்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்போது டெல்டா பாசனத்துக்காக 15,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு, அதாவது சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களை விவசாயிகள் பயன்படுத்தும் வகையில கால்வாய் பாசனத்துக்கு 800 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும், மேட்டூர் அணை இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 5 முறை 120 அடி முழு கொள்ளளவை எட்டியிருந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் மட்டமும் தற்போது சரிந்து வருகிறது. மேலும் தொடர்ச்சியாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்யுமானால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும்.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.